நான் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மேல்விசாரம் அப்துல் ஹக்கீம் கல்லூரி படிக்கும்போது periyar ஈவேரா சிந்தனைகள் aanaimuthu அவர்கள் தொகுத்ததை மூன்று தொகுதிகளையும் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது பக்கம் கோடை விடுமுறை காலத்தில் தாமல் என்கிற காஞ்சிபுரம் அருகே இருக்கிறது அந்த ஊர் கிராம நூலகத்தில் படித்து விட்டேன். நூலகர் வாலாஜாபாத்லேருந்து வருவார், பதினோரு மணிக்கு எல்லாரையும் அனுப்பிவிடுவார். நான் சொன்னேன், உங்களுக்கு நான் தொல்லை பண்ண மாட்டேன், நீங்கள் சாப்பிட்டு படுத்துங்க, நான் படிச்சின்னு இருக்கிறேன்னு சொல்லுவேன். அவர் பார்த்தார், ரெண்டு மூணு நாள் பார்த்தாரு. எப்பா நீ வீட்டுக்கு ஏற்ற போய் படி, அது ரெஃபரன்ஸு குறிப்பு உதவி நூல், அது வெளியே தர மாட்டாங்க, நீ போய் படின்னாரு. ஒரு மாதத்தில் மூன்று தொகுதியை படித்து முடித்து விட்டு பெரியாரிஸ்டா மாறிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் வாலாஜாவுக்கு போய் அங்கங்கே பேச ஆரம்பித்தேன். படிச்சுட்டா சும்மா இருக்க முடியுமா? பேசின உடனே அப்புறம் சொன்னாங்க, வாலாஜாப்பேட்டையில் ஒரு தாடி வச்ச வாத்தியார் இருக்கார், கச்சால் நாயக்கன் தெருவில், வா கிருஷ்ணமூர்த்தின்னு பேர், அவரை போய் பாரு. அவர் போய் பார்த்தேன். அவங்க மூத்த மகன் ராவணன், வருமான வரித்துறையில் வேலை. அடுத்த மகன் கும்பகர்ணன், அடுத்த மகன் இரண்யன். சர்டிஃபிகேட்லேயே பேர் தான். பொண்ணு சூர்பனகை, பொண்ணு சூர்பனகை. அவ்வளோ தீவிரமான ஒரு கொள்கையாளர் அவர். அவர் ஆனைமுத்தாய் அமைப்பில் தொடர்பில் இருந்தார். அவர்கிட்ட தொடர்பு வந்ததுனால ஆனைமுத்தையா கிட்ட தொடர்ச்சியாக தொடர்பு வந்து எனக்கு இருக்கிற ஆர்வம் காரணமாக அப்போ periyar சம உரிமை கழகம், அப்போ கருப்பு சட்டை தான் போட்டு இருப்போம். கருப்பு சட்டையில் சிகப்பு எழுத்துல எம்ப்ராய்டரிங் பண்ணி போட்டுன்னு இருப்பேன். கடவுள் இல்லை அப்படின்றத நாம் யாருன்றதை காட்டணுன்றதுக்காக மிதிவண்டியிலெல்லாம் கடவுள் இல்லை எழுதி வச்சுருப்பேன். மெட் மெட்கார்டில் கீர்கஸில் ஏ மிதிவண்டி ஓட்டும்போது அதுபோல் நம்மளுக்கு ஒரு அறிமுகம். அதான் சங்கராச்சாரி மூணு பேரும் வாலாஜாக்கு வந்தாங்க. பத்து பேர் நாங்கள் கருப்பு சட்டை போயிட்டுன்னு வேணும்னே அவங்க கண்ணில் படணும்னு எதிர்வாடையில் போனோம். நடு சங்கராச்சி மட்டும் பார்த்துட்டு நீண்ட தூரம் திரும்பி திரும்பி எங்களை பார்த்துட்டு போனார். அப்போ அது முதல் ஆனைமுத்தையா கிட்ட ஒரு தொடர்பு ஏற்பட்டது. இன்னும் அவருடைய அமைப்பில் அவர் எனக்கு இருக்கிற ஆர்வத்தை கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் தம்பி நீ என் கூட வந்திருப்பான்னாரு. எண்பத்தொன்பது ஜனவரியிலிருந்து அவர் மறையும் வரை வேற எந்த வேலைக்கும் போகாம முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆனைமுத்து ஐயாவோடு உடனிருந்து பணியாற்றினேன். சிந்தனையாளர் நிகழ்ல முப்பத்தைந்து ஆண்டாக ஆசிரியர் குழுவிலிருந்து பணியாற்றி பல்வேறு கட்டுரைகளை எழுதினேன். அதான் இந்த ஆண்டு ஆனைமுத்தையாவுக்கு நூற்றாண்டு விழா. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் பிறந்தவர். ஆனைமுத்தையாவுக்கு நூற்றாண்டு விழா நடைபெறுகிற இந்த காலகட்டத்தில் எனக்கு இந்த கருஞ்சட்டை விருதை வழங்கி இருப்பது மிகவும் போற்றத்தகுந்தது, பாராட்டத்தகுந்தது.
அது மட்டுமல்ல, திராவிடர் இயக்க தமிழர் பேரவை இந்த விருதை வழங்கியதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த திராவிடம் என்பது எவ்வளவு சாதித்தது என்பதையெல்லாம் நான் திராவிட பள்ளியில ஒரு மூன்று மணி நேரம் வகுப்பெடுக்க ஆர்வமாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் ரெண்டு ஆண்டுகள் ஆவண காப்பகத்தில் யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுனாங்கன்னு முழுமையாக படிச்சவன் நான் தான். ரெண்டாண்டு நீதி கட்சி ஆட்சியில் ஆதி திராவிட தலைவர்கள் என்ன பேசுனாங்க, நம்ம தலைவர்கள் என்ன பேசுனாங்க, எல்லாத்தையும் குறிப்பிட்டேன். ஒரு ரெண்டாயிரம் பக்கம் நகல் எடுத்தேன். அதில் நிறைய செய்திகள் தெரியும். ஆனால் இப்போ பேச நேரம் இல்லை. திராவிட பள்ளியில் அதெல்லாம் பேசி ஒரு நூலாக்கிடுவோம். இப்போ ஐயா பேராசிரியர் அவர்கள், நான் யார் பேரையும் சொல்ல, தயவுசெய்து மன்னிச்சுங்க, நேரம் இல்லை. பேராசிரியர் சொல்லும்போது ஒரு பாதியை சொன்னார், இன்னொரு பாதியை விட்டார். என்ன அண்ணா அறிவாலயம் ஒட்டு திண்ணை சொன்னார். இந்த திராவிடர் இயக்க தமிழர் பேரவை என்ற பேருக்கு நம்ம மணியரசன் அவர்கள் இது வந்து கருவாட்டு சாம்பார் என்று ஒரு பெயரை கொடுத்தார். உண்மையிலேயே அவர் அந்த பெயரை யாருக்கு தர வேண்டும் தெரியுமா? மறைமலையடிகளுக்கு தான். நீங்க பயந்துடக்கூடாது. maraimalai adigal தன்னுடைய நாட்குறிப்பில் எழுதியிருக்கிறார். இருபத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் ரெண்டாம் தேதி அன்னைக்கு குறிப்பு எழுதுறாரு. அவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நாட்குறிப்பு எழுதியிருக்கிறார். எல்லாம் ஆங்கிலத்தில் தான் எழுதினார். ஆறா வெங்கடாசலபதி வச்சு சில குறிப்பிட்ட பகுதியை மட்டும் தமிழாக்கம் செய்து ஒரு நூல் வந்திருக்கிறது. இந்த இருபத்தாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல அவர் எழுதுறாரு, திராவிட தமிழர் தொல்பொருள் ஆய்வு சங்கத்துக்கு நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அப்போ இந்த திராவிட தமிழர் என்கிற அமைப்பு நூறாண்டுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் தோன்றியிருக்கிறது. ஐயா subavee முதல் தலைவர் அல்ல, maraimalai adigal தான் முதல் தலைவர். மணியரசன் பட்டம் சூட்டுவதாக இருந்தால் மறைமலையடிகளுக்கு தான் முதலில் சூட்ட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இப்ப நிறைய அதாவது சிக்கல்கள் இருக்கு, அதெல்லாம் விரிவாக பேச வேண்டிய தேவை இருக்கு. ஆனா நீதி கட்சியை பற்றி நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஐயா subavee அவர்கள் இப்ப பேசும்போது சொன்னார், அதாவது ராஜாஜி மூடிய பள்ளிகளை காமராஜர் திறந்தார்னு பேசுங்கன்ட்டு. நான் கூடுதலாக இன்னொன்று சொல்ல விரும்புவது என்னன்னா, பனகலரசர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தொன்னுல வராரு, இருபத்தி மூணுல நீதி கட்சி அரசு தான் கட்டாய இலவச கல்வி சட்டத்தை கொண்டு வந்தது. ஐநூறு பேருள்ள மக்களுக்கு ஒரு இடத்துக்கு ஒரு தொடக்க பள்ளி என்ற கொள்கை முடிவெடுத்தார்கள். அதன்படி பனகலரசர் ஆட்சி காலத்தில் மட்டும் பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்கு பள்ளிகள் தொடக்க பள்ளிகள் தொடங்கப்பட்டன. இன்னொரு செய்தியும் சொல்றேன். அதாவது காமராஜர் இப்ப நம்ம எல்லாரும் சொல்றோம், ஏன்னா அவர் பிற்காலத்தில் இருந்தார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும். அதை பற்றி நிறைய நூல்கள் இருக்கு, காமராஜர் ஆட்சியின் சாதனைகள், கல்வி வள்ளல் காமராஜர் நேற்று சோ அதனால நமக்கு நிறைய செய்திகள் தெரியுது. ஆனா நீதி கட்சியை பற்றி, கல்வியை அவர்கள் செய்ததை பற்றி நிறைய செய்தி இல்லை. ஒரு ஒருத்தர் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கிறாரு, இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது கேவிஆர் சாமி, கேள்வி கேட்டவர் பேர் சாமி, அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த சென்னை மாகாணத்தில் தொடங்கப்பட்ட பள்ளிகள் எத்தனை அப்படின்னு கேட்கிறாரு. பத்தொன்பதாயிரத்தி சைபர் தொண்ணூத்தைந்து பள்ளி என்று சட்டமன்றத்தில் பதில் கொடுக்கப்பட்டது. அப்போ பாருங்க, எட்டு வருஷத்துல பத்தொன்பதாயிரம் பள்ளிகளை நீதி கட்சி தொடங்கி இருக்கிறது. காமராஜர் ஆட்சியில் எத்தனை பள்ளின்னு ஐயா நேத்து சந்திரவடிவேல் இயக்குனர் அவர் எழுதியிருக்கிறார், கல்வி வல்லர் காமராஜர் நூறில். காமராஜர் ஆட்சிக்கு வரும்பொழுது பதினாறாயிரம் தொடக்க பள்ளிகள் இருந்தன. அவர் ஆட்சியை விட்டு செல்லும் போது முப்பதாயிரம் தொடக்க பள்ளிகள் இருந்தன. அப்போ பதினாலா பதினாலாயிரம் பள்ளிகளை காமராஜர் தொடங்கி இருக்கிறார். அதை விட அதிகமாக ஐயாயிரம் பள்ளியை நீதி கட்சி தொடங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதன் பிறகு பொப்பிலி அரசு இன்னும் அதிகமாக தொடங்கினார். கணக்கு எடுக்கணும், நாம எடுக்க வேண்டிய தேவை இருக்கு, அதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். ஆகவே இனிமேல் நாம் பேசும்போது நீதி கட்சி தொடங்கிய பள்ளிகளை ராஜாஜி மூடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் ரெண்டாயிரம் பள்ளிகளை மூடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணில் ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை மூடினார். மொத்தம் எட்டாயிரம் பள்ளிகளை ராஜாஜி மூடினார். அதை காமராஜர் திறந்தார். காமராஜரை பற்றி ஐயா aanaimuthu சொல்லியிருக்காரு. என்னன்னா, அவர் தேர்தலில் முதல்வராக வர்றதுக்கு முன்னாடி குத்தூசி குருசாமி மூலம் பெரியார்கிட்ட தூது அனுப்பியிருக்கார். நான் முதலமைச்சர், periyar ஐயா ஆதரித்தால் நான் முதலமைச்சராக போட்டியிட தயார், கேட்டுவாங்க. அப்ப periyar சொல்லியிருக்கார், ரெண்டே ரெண்டு தான், குலக்கல்வி திட்டத்தை ஒழிக்கணும், ராஜாஜி மூடிய பள்ளிகளை திறக்கணும், இது ரெண்டும் அவர் செய்யறது தான் நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு periyar சொல்லி அனுப்பின பிறகுதான் காமராஜருக்கு ஒரு துணிச்சல் வந்தது. ராஜாஜி மூடிய பள்ளிகளை காமராஜர் திறந்தார். அதே போல இப்ப தாழ்த்தப்பட்டவர்களாம் நிறைய பல செய்திகளை இன்றைக்கு இந்த நான் பேச நேரம் இல்லை, ஆனால் தவறாக நீதி கட்சியை பற்றியெல்லாம் சொல்லுகிறார்கள். ரெண்டே ரெண்டு செய்தி தான். இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ரெட்டைமலை சீனிவாசன் பொது இடங்களில் ஆதி திராவிடர்கள் நுழைவதற்கு இருந்த தடையை அகற்ற வேண்டும் தீர்மானம் கொண்டாந்தார். அது நிறைவேறி ஆயிரத்தி அது வந்து சட் கசட்லேயே வந்துச்சு, அந்த தடை நீக்கப்பட்டது. ஆனால் அதற்கு மேலே வீரையன் என்று ஒருத்தர் கோவையை சேர்ந்தவர் ஆதி திராவிடர், அவரும் ஒரு தீர்மானம் அவர் ஒன்று கொண்டாடுறாரு. இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெட்டைமலை சீனிவாசன் இருபத்தி நாலு, இவர் இருபத்தஞ்சு. பொது இடங்கள், பொது சாலைகள், இந்த கிராமம் சத்திரம் சாவடி போன்ற இடங்களில் பொது கிணறு ஆதி திராவிடர்களை நுழைய தடுப்பவர்களுக்கு நூறு ரூபாய் அபராதம் விதிக்க வேண்டும். அந்த தீர்மானம் நிறைவேறிச்சு, கெசட்ல வந்திருக்கு. என்னைக்கு எல்லாம் எண்டு இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தீர்மானத்தை வரவேற்று periyar குடியரசில் எழுதியிருக்கிறார். வீரையன் தீர்மானத்தை ஆதரித்து குடியரசு வந்துச்சு இருபத்தஞ்சில இதழ். ஆக தாழ்த்தப்பட்டோருக்கு இருந்த தடைகள் நீக்கப்பட்டன. அதே போல ஆதி திராவிட பனகல் அரசர் உத்தரவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலங்க ஆதி திராவிட பிள்ளைகளை சேர்க்காத பள்ளிகளுக்கு கிராண்ட் கொடுக்க மாட்டோம்னு ஜீவோ போட்டிருக்காரு.
ஆதி திராவிட பிள்ளைகளை சேர்க்காத பள்ளி. அதே போல திருச்சி டிஸ்ட்ரிக்ட் போர்டு, அப்போல்லாம் டிஸ்ட்ரிக்ட் போர்டு ஸ்கூல் நடத்தினாங்க. திருச்சி டிஸ்ட்ரிக்ட் போர்டு என்ன பண்ணாங்கன்னா, ஆதி திராவிட பிள்ளைகளை சேர்த்துக்கிறோம், தனி கிளாஸ் ரூம்ல உட்கார வைக்கிறோங்க. நீதி கட்சி அரசு முடியாது, ஒரே வகுப்பறையில் தான் உட்கார வைக்க வேண்டும்னு ஜீவோ போட்டாங்க. அதே போல காஞ்சி சங்கராச்சாரி பள்ளிக்கூடம் நடத்தினாரு, சமஸ்கிருத பள்ளிக்கூடம் வேற நடத்துறாங்க, தொடக்க பள்ளி ஒன்று நடத்தினாரு. அதுல வந்து அவர் வந்து ஆதி திராவிட பிள்ளைகளை சேர்த்துக்க மாட்டேன்னாரு. உங்க கிராண்ட், இவங்க வந்து கிராண்ட் இல்லை, நீ வந்து சேர்த்துக்கலன்னா கிராண்ட் இல்லைன்னு சொல்றல்ல, உங்க கிராண்டே வேணாம், நாங்கள் நடத்துவோம். நாங்கள் இவங்க சொன்னாங்க, ஆதி திராவிட பிள்ளைகளை சேர்க்கவில்லை என்றால் உனக்கு லைசன்ஸே கிடையாது. காஞ்சி சங்கராச்சாரிக்கு நீதி கட்சி அரசு விதித்த, ஆனால் இதெல்லாம் அரசு ஆவணங்கள் இருக்கு. நான் எழும்பூர் ஆவண காப்பகத்தில் ரெண்டு ஆண்டு படித்தேன், நிறைய குறிப்புகள் வைத்துக் கொண்டிருக்கிறேன். பிறகு வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுவேன் என்பதை கூறி இந்த நீதி கட்சி ஆட்சியின் சாதனைகளை நாம நிறைய கொண்டு போகணும். அதை வந்து நாம இப்ப காமராஜரை பற்றி பேசுற அளவுக்கு நீதி கட்சி பற்றி ஐயா ஜெயரஞ்சன் அவர்கள்லாம் பொருளாதார ரீதியா எப்படி நிலம் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் எழுதியிருக்கிறார். இந்த கல்வியில் மாற்றங்கள் இன்னும் சொல்றேங்க, தாழ்த்தப்பட்டோருக்கு இந்தியாவிலேயே இலவசமாக தங்கி படிக்க முதல் இலவச விடுதியை திறந்தது நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல. அது எம் சி ராஜா ஹாஸ்டல் என்ற பெயர். நீதி கட்சி முடிவதற்கு முன்பு மூன்று இலவச ஆதி திராவிட விடுதிகள் தமிழ்நாட்டில் வந்தன. அதே போல விதவைகள், விதவை பெண்கள் தங்கி படிப்பதற்கு சென்னையில் ஒரு இலவச விடுதியை நீதி கட்சி தொடங்கியது. அதில் நாற்பத்தைந்து பெண்கள் படித்தார்கள், நாற்பத்தி ரெண்டு பெண்கள் பார்ப்பனர்கள், மூன்று பேர் தான் நம்ம ஆளுங்க. ஆனாலும் பெண்கள் படிக்கணும், விதவை பெண்கள் தங்கி படிக்கிறதற்காக இப்படியெல்லாம் செய்தார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியை பற்றி நாம் மேலும் பறைசாற்றுவோம். இந்த திராவிட பள்ளி, ஐயா அவர்கள் நடத்துகின்ற திராவிட பள்ளி வெறும் பள்ளியாகவே இருந்துவிடக்கூடாது, அது கல்லூரியாக மாற வேண்டும். நாலந்தா பல்கலைக்கழகம் போல வளர்ச்சி அடைய வேண்டும். ஆண்டுக்கு ஆண்டுக்கு பலாயிரக்கணக்கான மாணவர்களை திராவிட கொள்கை உள்ளவர்களாக உருவாக்கி அளிக்க வேண்டும். அதற்கு ஐயா அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். என்னாலான உதவிகளை பாடம் நடத்துவதற்கு, பாடநூல் எழுதி கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த இந்த பெருமை அளித்த திராவிட இயக்க தமிழர் பேரவைக்கும் இந்த விருதினை வழங்கிய அமைச்சர் அவர்கள், அவர்களெல்லாம் பரம்பரையா அவங்க குடும்பத்துல எல்லா திருமணமும் சுயமரியாதை திருமணம் தான். அவங்க அப்பாவுக்கு aanaimuthu தான் சுயமரியாதை திருமணம் செய்து வைத்தார் அமைச்சருடைய தந்தையாருக்கு. அப்படிப்பட்ட அமைச்சர் சுயமரியாதை குழு வெறும் அமைச்சராக வரவில்லை, அவர் சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்தவராக, திராவிட இயக்கத்தை சார்ந்தவராக இங்கே வந்து வாழ்த்துரை வழங்க வந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.